அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது அதாவது புது கவிதை தொடர்பான வினாக்கள், அதற்குரிய விடைகளை எவ்வாறு எழுதுவது என்பது பற்றிய பதிவு தான். குறிப்பாக பாரதியார் எழுதிய குயில் பாட்டு, கண்ணதாசன் அவர்கள் எழுதிய காமராசர் தாலாட்டு, தொமுசி ரகுநாதன் எழுதிய திருநெல்வேலி பற்றிய கவிதை, அதே போன்று கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்கள் எழுதிய புத்தகம் என்கின்ற கவிதை. அப்ப இந்த நான்கு கவிதைகளிலிருந்து வினாக்கள் எவ்வாறு அமையும், அவற்றுக்கான விடைகளை எவ்வாறு எழுதுவது, அதாவது descriptive அப்படிங்கிற மாதிரியான பதிவு தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். குயில் பாட்டு எந்த இடத்தில் எழுதப்பட்டது? நகரத்தின் மேற்கே என்று இங்கே கொடுத்திருக்கின்றார்கள் விடையாக. அதாவது என்ன அப்படின்னாக்க புதுவை நகரம்னாக்க புதுச்சேரின்னு அர்த்தம். அங்கே மேற்கே வந்து முத்தியாலுப்பேட்டைன்னு இருக்கு. இந்த செட்டியாருடைய தோப்பு இருக்கின்றது. அங்கேதான் இந்த கவிஞர் அதாவது பாரதியார் குயில் பாட்டு என்கின்ற இந்த கவிதையினை எழுதினார். சரிங்களா? இனி அடுத்த வினா, பாரதியாரின் முதல் கவிதை நூல் வெளியான ஆண்டு எது? பாரதியாரின் முதல் கவிதை வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அப்படின்னு சொல்லி எழுதி ஒரு சின்ன சாய்வு குறியீடு கொடுத்து சுதேச கீதங்கள் அப்படின்னு எழுதணும்பா. பாரதியாரின் முதல் கவிதை வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சாய்வு கோடு கொடுத்து ஸ்வதேச கீதங்கள் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. உங்களுக்கு நன்றாக முழுமையான மதிப்பெண்கள் கிடைக்கும். ஏன் அப்படி சொல்கின்றேன் என்றால் நம்முடைய விடையில் வந்து தெளிவு இருக்க வேண்டும்பா. ஏன்னா இது வந்து அப்ஜெக்டிவ் டைப் கிடையாது, descriptive. அப்ப நம்ம எப்படிக்கு எவ்வளோ கூடுதல் தகவல்களை மிக தெளிவாக அழகாக அதே சமயம் சுருக்கமாக எளிமையாக கொடுக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்முடைய மதிப்பெண்கள் கூடும். சரிங்களா? இனி அடுத்த வினா, சோலையில் இருந்த பறவைகள் அனைத்தும் பறந்துவிட எது மட்டும் தனித்து இருந்தது? சோலையில் இருந்த பறவைகள் அனைத்தும் பறந்துவிட குயில் மட்டும் தனித்து இருந்தது. அது தனித்து இருந்தது, எது மட்டும் தனித்து இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா தனித்து வாடி இருக்கிறது, தனித்து வாடி இருந்தது என்று நாம் விடை எழுதலாம். சரிங்களா? இனி அடுத்த வினா, காதல் காதல் என்று பாடிய பாடலின் தொடக்கம் என்ன? இங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த பாடப்பகுதியில அந்த மாதிரியான பாடல் வரிகள் கொடுக்கல. அது என்ன? காதல் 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 போயின் காதல் போயின் சாதல் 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 என்பதுதான் அந்த பாடலுடைய தொடக்கம்ப்பா. சரிங்களா? இனி அடுத்த வினா, குயிலின் முற்பிறப்பு கதை பிறந்த இடம் எது?
அதற்கு சரியான விடை குயிலின் முற்பிறப்பு கதை பிறந்த இடம் பொதியமலைக்கு அருகே இருக்கின்ற சோலை ஆகும். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. பாட்டு படிப்பதனால் கிடைக்கும் பயன்கள் இரண்டினை கூறுக. அது பார்த்தீங்கன்னா ஓரிரு சொற்களில், இது ஓரிரு தொடர்களில் கூறுவினா மாதிரி நம்ம எழுதணும்ப்பா. சரிங்களா? இப்ப இதற்கான விடை பாரதியாரின் குயில் பாட்டு கிடைப்பதனால் கிடைக்கும் பயன்கள் அது என்னென்ன அப்படின்னு சொல்லி அதுல முன்னால இந்த கருத்து கொடுக்கலாம். கதை தொட்டுக்காக தோன்றிய எளிய கவிதை அன்று, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், கருத்து, உட்பொருள், தத்துவம், வேதாந்தம் ஆகிய செய்திகளை நாம் இந்த குயில் பாட்டின் மூலம் பெறலாம். சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. மகாகவி பாரதியார் பற்றி குறிப்பு வரைக. பாரதியார் பற்றிய குறிப்புகள் நமக்கு ஏற்கனவே இயல்பாக தெரிந்திருக்கும். இருந்தாலும் முறைப்படியாக எழுதுவதற்கான ஒரு கருத்து தொகுப்பினை தெளிவினை நாம் பெற்றிருக்க வேண்டும்ப்பா. அப்ப என்ன எழுதலாம்? தமிழ்நாட்டு பெருங்கவிஞர்கள் ஒருவர் சுப்பிரமணிய பாரதி, சி சுப்பிரமணிய பாரதி. இவர் திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் பதினொன்று பனிரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார். நம்ம எட்டயபுரத்தில் பிறந்தாருன்னு சொல்லுவோம், இந்த தேதி சொல்லுவோம், அது தெளிவா எழுதணும். தந்தையார் பெயர் சின்னசாமி ஐயர், தாயார் பெயர் லக்குமி அம்மையார். சரிங்களா? அங்கு புலவர்கள் பலர் வாழ்ந்து வந்தனர். தமிழ் புலவர்களிடையே பாரதியின் இளமை பருவம் வளர்ந்ததால் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்று மூன்றாம் ஆண்டில் பதினோராவது வயதில் பாரதி என்ற பட்டம் பெற்றார். பாரதி என்றால் கலைமகள் என்று பொருள். அதே போன்று ஆங்கில கவிஞர் ஷெல்லியின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டதனால் தனது பெயரை ஷெல்லிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். பாரதி தனது தத்துவ தரிசனத்தை வெளியிட வசன கவிதையை தேர்ந்தெடுத்து கொண்டார். இந்த கொண்டான் இந்த மாதிரிலாம் எழுதக்கூடாதுங்கப்பா, தயவு செய்துங்கப்பா. நிறைய பேர் அது வந்து என்னுடைய உரிமை, ஆஹா கிடையாது. நம்முடைய தமிழ் வளர்ப்புல அவருடைய பங்கு மிக முக்கியமான பங்கு. தமிழ் மொழி வளர்ப்பாகட்டும், தேசிய அளவாகட்டும், தனி மனிதனுக்குரிய தேவையாகட்டும், எல்லாவற்றிலுமே அவருடைய பங்கு மிக அளப்பரியது. அப்படிங்கிற போது இந்த பெற்றார், அந்த மாதிரி வளர்த்து கொண்டார், தேர்ந்தெடுத்து கொண்டார் அப்படின்னு எழுதுவோம். சரிங்களா? எந்த ஒரு கவிஞர்களாக இருந்தாலும், எந்த ஒரு ஆளுமையாக இருந்தாலும் நாம் ஒருமையில் குறிப்பிடாமல் இந்த மாதிரி ஒரு மரியாதைக்குரிய ஒரு தொடரில் சொல்லில் நாம் குறிப்பிடுவோம். தேச விடுதலை, சமூக விடுதலையை தமது களமாக கொண்டு பாடியவர். சுதேசமித்திரன், இந்தியா போன்ற இதழ்களில் தனது அரசியல் கருத்துக்களை வெளியிட்டார். பல்வேறு பாடியவர் பாடல்களை பாடியவர் என்றாலும் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு மூன்றும் முப்பெரும் பரிமாணம் கொண்டவை. வேடிக்கை கதைகள், நவதந்திர கதைகள் போன்றவற்றையும் சின்ன சங்கரன் கதை, சந்திரிகையின் கதை, தத்துவ சித்திரங்கை அதாவது ஞான ரத்னம், அதுல நாடகங்கள், கட்டுரைகள், மொழிபெயர்ப்பு ஆகிய பல்வேறு இலக்கிய வகைகளை அவர் புனைத்திருக்கிறார், அதை பனைத்திருக்கிறார் கொடுத்திருக்காங்க.
இவருடைய முதல் கவிதை நூல் ஸ்வதேச கீதங்கள். அதே போன்று அடுத்த ஆண்டு ஜன்மபூமி என்கின்ற தலைப்பில் இரண்டாவது கவிதை தொகுப்பு வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் ப பகவத்கீதையினுடைய மொழிபெயர்ப்பை வெளியிட்டார். பனிரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மறைந்தார். இன்று நம்மிடையே அவர் மகா கவியாக, உலக கவியாக வாழ்ந்து வருகின்றார். அவ்வளவுதான். சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. குயில் பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள வேதாந்த கருத்துக்களை எழுதுக. பாட்டில் வேதாந்த கருத்துக்கள், எந்த ஒரு வினா எழுதினாலும், அதாவது குறு வினா சிறு வினாவாகட்டும், இந்த மாதிரி ஒரு தலைப்பு கொடுத்து கொள்ள வேண்டும்பா. சரிங்களா? கவிதை சிறப்பாலும் பொருள் ஆழத்தாலும் சிறந்து விளங்குகின்றது குயில் பாட்டு. அடிப்படையில் ஒரு காதல் பாட்டாகும். இதனை குறித்து அறிஞர் பெருமக்கள் மாறுபட்ட சிந்தனை உடையவதாய் விளங்குகின்றார்கள். வேதாந்தமாக விரித்து பொருளுடைக்க இடம் இல்லை என்றும் அது கவிதை பற்றிய புனைவியல் கவிதை என்றும் சி கனக சபாபதி குறிப்பிடுகின்றார். வேதாந்தம் என்ற சொல்லை ஒரு கொள்கை என்ற பொருளிலேயே பாரதியார் பயன்படுத்தி இருக்கின்றார் என்றும் ஆன்ற தமிழ் புலவர்களை விரித்து உரையுமாறு பாரதியார் வேண்டிக் கொண்டது. வேதாந்த சமய கொள்கைகள் இல்லை, குயிலின் வாழ்க்கையில் உணரக்கூடிய ஒரு உயர்ந்த உண்மையையே ஆகும் என்று கு சிவஞானம் குறிப்பிடுகின்றார். குயில் பாட்டில் வேதாந்த பொருள் உள்ளது என்ற கருத்தினை சி சுப்பிரமணியம் அவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார். அது என்ன கருத்து அப்படின்னாக்கா, இந்த ஆன்மா, அதாவது மனிதனுடைய ஆன்மா, பரமாத்மா, இறைவன், இவர்களுக்கு இடையான தொடர்பு எப்படி, மனிதனுடைய மும்மலங்கள் எப்படி, இவற்றையெல்லாம் நீக்குவது பற்றிய ஒரு வேதாந்த ஒரு கற்பனை பாடலாகத்தான் அவர் பாரதியார் அவர்கள் பாடியிருக்கின்றார்ப்பா. சரிங்களா? இது இது பற்றி கருத்து அடுத்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன் என்னன்ட்டு. சரிங்களா? இப்ப அடுத்த வினா பார்ப்போம். கவிஞரிடம் குயில் நான்காம் நாள் வர சொல்லி அனுப்பும் போது சொல்லிய வார்த்தைகள் என்ன? சோலையில் இருந்த பறவைகள் அனைத்தும் பறந்து விட குயில் மட்டும் தனித்து வாடி இருக்கின்றது. அப்ப கவிஞர் வந்து என்ன நீ மட்டும் தனியா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே நான் மனிதர்களின் மொழியெல்லாம் அறியும் பேறு பெற்றேன், பாட்டில் நெஞ்சினை பறிகொடுத்தேன், இப்போது காதலை வேண்டி கரைகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அதாவது காதலை வேண்டி கரைகிறேன், இல்லை எனில் காதலை வேண்டி தவிக்கின்றேன் அப்படின்னு சொல்லுது. உடனே வந்து கவிஞர் கேட்கின்றார், சிறந்த அறிவும் பறவைகளெல்லாம் விரும்பும் பாடும் திறமுடைய உனக்கு ஒரு காதல்மா கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்கின்றார். உடனே வந்து என்ன செய்து அந்த குயில் வந்து பதில் கூறுகின்றது. அதாவது அன்போடு நீர் இங்கே அடுத்த நாள் ஆஹ் கால் நாளில், அதாவது அடுத்த நான்காம் நாளில், அது இங்க வந்து எழுத்துப்பிழை ஏற்பட்டிருக்கின்றது. அன்போடு நீர் இங்கே அடுத்த நான்காம் நாளில் வந்தருளல் வேண்டும், மறவாதீர் மேற்குளத்தீர்.
சிந்தை பறிகொண்டு செல்கின்றீர் வாரீரேல் ஆவி தரியேன் அறிந்திருவீர். நான்காம் நாள் பாவியிருந்த நான் நான்கு நாள் பத்து யுகமா கழிப்பேன் சென்று வருவீர் அப்படின்னு சொல்லி அந்த கவிஞரிடம் அது கூறி வார்த்தைகள் இவை ஆகும். சரிங்களா? இனி அடுத்த வினா, குயிலின் முற்பிறவியில் நிகழ்ந்தது யாது? குயிலின் முற்பிறப்பில் நிகழ்ந்தது யாது? அந்த குயில் வந்து கூற தொடங்குகின்றது. அதாவது பொதியமலைக்கு அருகே உள்ள சோலையில் இருந்து குயிலிடம் அங்கு வந்த முனிவர் உரைத்த குயிலின் முற்பிறப்பு கதையைத்தான் குயில் வந்து கவிஞர்கிட்ட இப்ப பின்வருமாறு அது கூறுகின்றது. என்னவென்று கூறுகின்றது? முந்தைய பிறவியில் முருகன் என்ற வேடர் குல தலைவன் ம மகளாக பிறந்தேன். சின்ன குயிலி என்பது எனது பெயர். என் மாமன் மகன் மாடன் என்னை மணக்க விரும்பினான். எனக்கு அவன் மீது விருப்பம் இல்லை. இருந்தாலும் அவன் வருத்தம் வரக்கூடாது என்பதற்காக அவனை மணந்து கொள்ள சம்மதித்தேன். ஆனால் வேடர் குல தலைவனான மொட்டை புலியனுடைய மகன் நெட்டை குரங்கனுக்கு என்னை திருமணம் செய்து கொடுக்க என் தந்தை ஒப்புதல் அளித்து விட்டார். இதனை அறிந்தறிவு என் மாமன் மகனான மாடன் ஓடோடி வந்து என்னை சினந்து சில வார்த்தைகள் சொன்னான். நானும் அன்பால் கொண்ட கருணையினால் அவன் சினம் தணியும்படியாக பேசினான். அதே சமயம் சோலையில் சேர இளவரசன். நாள்கள் சில சென்ற பின்னர் நான் என் தோழியருடன் காட்டில் ஒரு மாலை பொழுது விளையாடி கொண்டிருந்தேன். அப்பொழுது அங்கு வந்த சேர இளவரசன் என்னை நோக்கினார். நானும் அவரை பார்த்தேன். எங்கள் உள்ளம் இரண்டும் தம்முள் கலந்தன. நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் ஆழ தழுவி மகிழ்ந்திருந்தோம். அங்கு வந்த அந்த சமயத்தில் நெட்டை குரங்கனுக்கும் மாடனுக்கும் நாட்கள் நாங்கள் தழுவி நின்ற காட்சி சினத்தை மூட்டிடவே இருவரும் மன்னன் முதுகில் தங்கள் வாளை பாய்ச்சினர். மன்னவரும் தம் வாளால் அவர்கள் இருவரையும் வெட்டி வீழ்த்திய பின் சோர்வுற்று மண் மீது விழுந்தார். அவரை வாரி எடுத்து மடியில் இட்டு அழுது புலம்பினேன். அப்பொழுது அந்த சேர மன்னன் என்ன கூறுகின்றான்? பெண்ணே, இனி நான் பிழைத்தினேன். இக்களத்தே ஆவி துறப்பேன். அழுதோர் பயனில்லை. சாவிலே துன்பம் இல்லை. தையலே, இன்னமும் நாம் பூமியிலே தோன்றிடுவோம். பொன்னே, நின்னை கண்டு காமுறுவேன். நின்னை கலந்து இணைந்து வாழ்ந்திடுவேன். இன்னும் பிறவி உண்டு. மாதரசே, இன்பம் உண்டு. நின்னுடன் வாழ்வு இனி நேரும் பிறப்பினிலே என்று கூறி மடிந்தார். மடிந்தார்னா இறந்து போனார். இதுதான் குயிலினுடைய முற்பிறப்பு கதை. இப்ப சரிங்களா? அடுத்த வினாங்கப்ப. கண்ணதாசன் காமராசருக்கு எங்கனம் தாலாட்டு பாடுகின்றார்? எவ்வளவு ஒரு அருமையான கவிதை பாருங்களேன்.
வந்து காமராசர் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். அதனால்தான் யாரும் அதாவது தமிழ் சிம்மாசனத்தை எவருக்கும் அளிக்காத ஒரு இடத்தை கொடுத்து அவரை அமர்த்தி கொண்டார். இப்ப அவரை குறித்து பாடிய தாலாட்டு பாடல் எப்படி? குணத்திலே குழந்தை, கோபத்திலே தந்தை, அணைப்பதிலே அன்னை, அன்புக்கோர் தெய்வம். ஆகவே அவரை வழிபடுவது ஆயிரம் தெய்வங்களை வழிபடுவதற்கு சமமாகும் என்று கண்ணதாசரை பற்றி பாடுகின்றார், காமராசரை பற்றி எழுதுகின்றார் கண்ணதாசன். சரிங்களா? சாதா அதாவது தாலாட்டு என்றால் சாதாரண தாலாட்டு இல்லை, தமிழகத்து மூலை முடுக்கெல்லாம் ஒலித்த தாலாட்டு இது. மேடைகளில் இந்த தாலாட்டினை பாடகர்கள் பாடும்பொழுது காமராசரை நினைத்து பலர் அழுது, அதாவது அழுது கண்ணீர் சிந்தி இருக்கிறார்கள். இன்னும் எப்படிலாம் பாடுறாரு பாருங்களேன். தங்கமணி மாளிகையில் தனி வயிற பந்தலிட்டு மங்கையர்கள் சுற்றி வந்து மங்களமாய் கோலமிட்டு திருநாள் அலங்கார சிலை போல் அலங்கரித்து வாழ்த்தொழிக்க பெற்றெடுக்கும் மகனாக வந்ததில்லை, வண்ணமலர் தொட்டிலில்லை, வடிவம் அசைந்ததில்லை. மாமதுரை நாட்டில் மறவர் படை நடுவில் தேமதுர தமிழ்பாடும் திருநாடர்தம் குலத்தில் வாழையடி வாழையென வந்த தமிழ் மெரு மரபில் ஏழை மகன் ஏழை என இன்னமுதே நீ பிறந்தாய். நிமிர்ந்தால் தலை இடிக்கும், நிற்பதற்கே இடம் நிற்கும், அமைவான ஓர் குடிலில் ஐயா நீ வந்து தித்தித்தாய். பொட்டிலே தோன்றி குவளையத்தில் பேரெடுத்து இட்டமுடன் சேர்ந்தார்க்கு இறைவனாய் தோற்றமிற்றார். ஏன்னா அவங்க நிறைய பேருக்கு அவர் வந்து கடவுள் போன்று அவரை நினைத்தவர்கள் உண்டு. அதனால் இயேசுபிரான் மேற்றிசையில், இளையபிரான் கீழ் திசையில், சத்தியமே தெய்வம் சமத்துவமே வாழ்க்கை என இத்திசையில் ஒரு நாள் இளவரசாய் வந்துதித்த புத்தபிரான் நேபாளம், புனித பிரான் விருதுநகர். ஏன்னா புத்தபிரானுடைய இடம் வந்து நேபாளம், இவர் பிறந்தது விருதுநகர். எப்படி கொண்டு வர்றாரு பாருங்க. அவர் நேபாளம், நீ வந்து விருதுநகரனுடைய புனித பிரான். அப்ப புத்தரோட ஒப்பிட்டு அவரை எப்படி பாடுகின்றார் பாருங்க. என்று பலவாறாய் ஏற்றி உன்னை பாடுகிறார். பாடுகிற பாட்டையெல்லாம் பரிசாய் நினைக்காதே, கூடுகிற கூட்டமெல்லாம் குறை கூறும் மற்றொரு நாள். மாலையிட மக்கள் மண்ணெடுக்க அச்சமுறார், வாழ்த்துரைக்கும் கூட்டம் கூட்டம் வசைவழிய மறவாது. நம் தமிழர் வீரம் நாகரிகம் என்பதெல்லாம் சந்தையிலே கூடும் சரக்காக போனதையா. அண்ணன் என்றும் தம்பி என்றும் அன்பன் என்றும் தோழன் என்றும் கண்ணீரை காட்டி கலங்க வைப்பார் நாள் முழுதும். உள்ளே கிடப்பதை அவர் உள்ளமன்றி யார் அறிவார் அப்படின்னு சொல்லி பெருந்தலைவர் பிறந்த சூழலையும் வளர்ந்த சூழலையும் அழகாக பிடித்து, அதாவது படம் பிடித்து காட்டுகின்றார் கண்ணதாசன். அதாவது மாபெரும் தலைவர்களுடைய பிறப்பும் சரி வளர்ப்பும் சரி இப்படித்தான் ஏழ்மை நிலையில் இருந்திருக்கின்றது. இவ்வாறு கண்ணதாசனும் காமராசர் அவர்களை தாலாட்டி பாடுகின்றார். சரிங்களாப்பா? இப்ப அடுத்த வினாங்கப்பா.
திருநெல்வேலியின் சிறப்புகளாக தொமுசி ரகுநாதன் கூறுவன யாவை? போன்ற தொமுசி ரகுநாதன் பற்றிய முன்குறிப்புகள் கொடுக்கணும்ப்ப. இப்ப அவர் வந்து திருநெல்வேலி சிறப்புகள் எவ்வாறு பாட்டு எழுதுகின்றார்? தொல்வேலி தன்னை எழுப்பி சுழுவாக பாட்டெழுத பல்வேறு பொருளுண்டு பார்போற்றும் எங்கள் திருநெல்வேலி சீமை சீமை. இதன் நீடுப்புகழ் பாடுவதற்கு சொல்லேது சொன்னாலும் சொல்லுக்கு முடிவேது. பெருமைமிகு தமிழ் கண்ணி பிறந்ததுவும் தமிழ் வளர்த்த குறுமுனிவன் வாழ்ந்ததுவும் எம் பொதிகை குன்றில் அன்றோ. தென் பொதிகை தனில் பிறந்த தீன் தமிழோன் உடன் பிறந்த பொன் பொதிந்த புனல் பெருகும் பொருணை எனும் கருணை மகள். எப்படி சொல்றாரு பாருங்களேன். வருகையினால் பூமியெல்லாம் வளம் கொழித்து பொன் விளைக்கும் திருநெல்வேலி சீமை இதன் சிறப்பெல்லாம் போர் சிலவோ. அப்ப அதோட சிறப்பு வந்து ஒண்ணு ரெண்டா எவ்வளவு இருக்கு பாருங்க. நெல்லுக்கு வேலி கட்டி நெல்வேலி நாதரெனும் சொல்லுக்கு இலக்கானார் சிவனென்று சொல்லப்படும் ஊர் நல்ல சிறு கதையினையும் நாடறியும் என்றாலும் நெல் வயல்கள் வேலியென நெருக்கமுற சூழ்ந்திருக்கும் நல்விதத்தால் நெல்வேலி என்று தமிழ்நாடு அனைத்தும் சொல்விதத்தை பெற்றதென சொன்னாலும் பொருந்தாதோ. சிந்து பூந்துறையுறையும் செல்வர் என்று சம்பந்தர் என் தமரை வாழ்த்திய சொல் இன்றைக்கும் பொருந்தாதோ. சொல்லால் வேலி எழுப்பி இனி எளிமையாக பாட்டெழுத பல்வேறு பொருள் உண்டு. இந்த பாடலுடைய பொருளை கீழே கொடுத்துருக்காங்கப்பா. நீங்க பாடல் வரிகளை எல்லாம் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரி என்று திருநெல்வேலியினுடைய பெருமையினை கவிதை வாயிலாக சிறப்புற காட்சிப்படுத்துகிறார் கவிஞர் தொமுசி ரகுநாதன். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. புத்தகம் வாழ்க்கையை நிமிர வைக்கும், இதற்கு குறித்து விளக்குக. சரிங்களா? அதாவது புத்தகம் என்னும் க கவிதை தொகுப்பை எழுதியவர் கவிஞர் நெல்லை ஜெயந்தா. அப்ப இவர்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம். வளர்ந்து வருகின்ற கவிஞர்கள் குறிப்பிடத்தக்கவர். ஆனந்த விகடன், முத்திரை, ஜூனியர் விகடன், குமுதம் என பல இதழ்களில் இவரது கவிதைகள் வெளிவந்து பல்வேறு பரிசுகளை பெற்றுள்ளன. பொதிகை தொலைக்காட்சியில் எண்பத்தி இரண்டு வாரங்கள் ஒளிபரப்பு செய்யப்பட்ட வாலிப வாலி என்னும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வருகின்றார். திணைமயக்கம், கவிதை உறவு, தென்றலோடு சில தினங்கள் போன்றன இவரது கவிதை தொகுப்புகள். இவரது நிலாவனம் என்னும் கவிதை தொகுப்பில் இந்த புத்தகம் என்கின்ற கவிதையானது இடம்பெற்றிருக்கின்றது. இப்ப இந்த கவிதையை பற்றி நாம் பார்ப்போம். வாசிக்கையில் குனிய வைக்கும், வாழ்க்கையில் நிமிர வைக்கும். எப்படி பாருங்களேன், இந்த வாசிக்கையில் வாழ்க்கையில், அதே சமயம் இந்த பக்கம் குனிய வைக்கும் நிமிர வைக்கும், இதெல்லாம் வந்து சொல் நயங்கள் அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட முறையில எடுத்து எழுதணும்ப்பா. மனிதர்களை விட்டு தொலைவில் இருப்பது புத்தகங்களுக்கு பிடிப்பதே இல்லை, அதனால்தான் அவை பக்கமாகவே இருக்கின்றன. பாருங்க, அப்ப தொலைவில் இருக்கும் பக்கம் இருக்கும், எப்படி ஒரு தொடர்பை ஏற்படுத்துகின்றார் பாருங்கள். சரிங்களா? இப்ப அடுத்ததாக நல்ல புத்தகத்தில் அத்தனை பக்கங்களும் அட்டைதான், உறிஞ்சி விடும் உங்களை. பாருங்களேன், நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு புத்தகம் எடுக்கிறோம்னா அந்த அட்டை தான் வந்து நம்ம மனசை கவரணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த புத்தகத்துல எல்லா பக்கமுமே பாத்தீங்கன்னா அட்டையாவே இருக்கு. ஏன்னா உறிஞ்சி விடும் உங்களை. புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழே வாசிக்கிறோம், நம்மை கீழிருந்து மேலே அது தூக்கிவிடும். எப்படி சொல்றாரு பாருங்க. அப்ப மேலிருந்து கீழே, கீழிருந்து மேலே, அந்த முரண் சொற்கள் அமைத்தாலும் அந்த புத்தகத்தினுடைய சிறப்பினை அவர் நமக்கு உணர்த்துகின்றார். சரிங்களா? அடுத்ததாக இந்த பாடலுடைய பொருள் கொடுத்திருக்கின்றார்கள். ஆக இந்த கவிதை மூலம் வாசிப்பை நேசிக்க வைக்கின்றார் கவிஞர் நெல்லை ஜெயந்தன். சரிங்களா? அதே மாதிரி இன்னும் புதுக்கவிதை தொடர்பான வினாக்கள் இருக்கின்றனப்ப. இன்னும் பாரதிதாசன் இந்த மாதிரியான கவிஞர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய பகுதியிலிருந்து வினாக்கள் எவ்வாறு அமையும், அவற்றுக்கான விடைகள் எழுதுவது எப்படி என்பது பற்றிய குறி குறிப்புகள் கருத்துக்களை அடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். அதே சமயம் இந்த மாதிரி சிறுகதை, நாவல், ஆஹ் அதாவது கூத்து, நாடகம் சொல்லி சொன்னா அந்த கதாபாத்திரம் குறித்து எழுதல், இந்த மாதிரியான பதிவுகள் தான் அடுத்தடுத்து வர இருக்கின்றன. இப்ப சரிங்களா? இன்றைக்கு நம்ம பார்த்த இந்த புது கவிதை தொடர்பான பதிவுகளை இதனுடன் இணைக்கின்றேன். அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.